உங்க குடும்பம் உருப்படணுமா, உங்க குடும்பம் வாழணுமா, உங்க குடும்பம் நல்லா இருக்கணுமா, இந்த கோள் சொல்ற பழக்கத்தை விடுங்க, இந்த குறை பேசுற பழக்கத்தை விடுங்க, நம்ம வீடுகள்ல இருந்து அதை அகற்றுங்க. சொல்லுகிறான், எங்களுக்கு விரோதமான பொய்யான சாரி பொல்லாத வார்த்தைகளை அலப்பி செய்து வருகிற கிரியைகளை நினைத்து கொள்ளுவேன். பொல்லாத வார்த்தைகள். நான் சொல்லுவேன், நன்மை செய்கிறதற்கு ஏதுமான நல்ல வார்த்தை இருக்கா, அதை பேசுவோம். தீமையான வார்த்தைகளை தவிர்த்து விடுவோம். இன்றைக்கு சில பேர் இப்படி பொல்லாத வார்த்தைகளை பரப்பி அலப்பி அநேக ஊழியங்களை கெடுக்கணும், மனிதர்களை கெடுக்கணும் அப்படின்னு சுற்றி திரிகிறவங்களை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் தான் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். இந்த குணம் நமக்குள்ள வந்துராதபடி கர்த்தர் நம்மை ரத்தத்திற்குள்ள வைத்துக் கொள்ளணும். நம்முடைய வாழ்க்கையில பிறரை குறித்து பொல்லாத வார்த்தைகளை நம்ம பரப்புகிற ஒரு குணம் இருக்குமானா ஆண்டவர் கிருபையா மன்னிப்பாரா? வேதம் சொல்லுது, மனுஷர் பேசும் ஒவ்வொரு வீணான வார்த்தைக்கும் நியாய தீர்ப்பு நாள் என்ன கொடுக்கணும்? அதை மறந்துடக்கூடாது. மற்றவர்களை பற்றி நம்ம பொல்லாத வார்த்தைகளை பேசிட்டு உலகம் நம்பி நம் பக்கம் சாயலாம். ஆனா ஒரு நாள் நியாய தீர்ப்பு இருக்கு, அங்க நம்ம கணக்கு கொடுக்கணும். நம்ம பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் தேவனுக்கு முன்பாக நம்ம கணக்கு ஒப்புவிக்கணும். அதை உணர்ந்தவர்களாக, ஆண்டவரே, இந்த விதமான தியோத்திரேப்புடைய சுபாவம் எங்களுக்குள்ளே பற்றாதபடி, slandering spirit, spreading malicious lies, மற்றவர்களுக்கு முன்பாக பொல்லாதவைகள் பொய்யானவைகளை பரப்பி ஒருவருடைய வாழ்க்கையினுடைய நற்பெயரை கெடுக்க நினைக்கிற இந்த எல்லா பொல்லாத குணங்களை எங்களை விட்டு என்ன பண்ணுங்க, அகற்றி விடுங்க ஆண்டவரே, அகற்றி விடுங்க. இது நல்ல சுபாவம் இல்லை, நல்ல சுபாவம் இல்லை. இங்கிலீஷ்ல வந்து கேரக்டர் அசாசினேஷன் சொல்லுவாங்க. கேரக்டர் அசாசினேஷன்னா ஒருவருடைய நற்குணத்தை நற்பெயரை கெடுக்க எடுக்கும் முயற்சி. இது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குடும்பங்கள்ல கூட நீங்க ஒரு ஒருவரை பற்றி ஒருவர் புகார் சொல்லும்போது யோசித்து செய்யணும். இது உண்மையா? இது நான் சொல்றது இது நல்லதுக்கு எதுவா சொல்றேன்னா, நான் வந்து கெடுக்கிறதுக்கு சொல்றேனா அப்படின்னு யோசிக்கணும். நான் ரொம்ப வேதனையா சொல்ல, அந்த குடும்ப இதெல்லாம் நடத்தும் போதெல்லாம் கண்ணீர் கதைகள், கண்ணீர் கடிதங்கள்லாம் படிக்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, நானும் என் கணவனும் அவ்வளோ அன்பா இருந்தோம், அவ்வளோ ஒற்றுமையா இருந்தோம், அவ்வளோ ஒருமனமா இருந்தோம். என்னை பற்றி பொல்லாத காரியங்களை என்னுடைய கணவனுக்கு எந்த நேரமும் அவனுடைய தாயார் சொல்லி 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 எங்க குடும்பத்தையே ரெண்டா பிரிச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் கணவன்மார் எப்படி சொல்லுவாங்க, அவங்களோட அம்மா வந்து செய்த தவறுகளால, அவங்களுடைய பெற்றோர் செய்த தவறுகளால், ரெண்டு பேரும் நாங்கள் ஒன்றா இல்லை, என்ன சுபாவம்னு கேட்டா, விரோதமாய் பொல்லாத வார்த்தைகளை அலப்பி செய்து வருகிற பொல்லாத கிரியைகள். அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார், இந்த தீமை செய்கிறவன் தேவனை அறியான். இவனோட மட்டும் இவனை பின்பற்றாதப்பா, இவனை பார்த்து இவனை போல மாறிடாத. ஆண்டவரே, இந்த தியோத்திரேப்புடைய சுபாவம் எங்களிலே வராதபடி, நுழையாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். அல்லேலூயா. நான் சொல்லுவேன், இந்த சுபாவம் நம்மகிட்ட வெளியே போயிருமானா சண்டை உடனே அடங்கிரும். வீண் சண்டை, வீண் பிரச்சனைகள், வீண் வாக்குவாதங்கள் நம்மை விட்டு என்ன செய்யும்? அகன்று போயிடும். நம்முடைய வீடுகள் சமாதானம் காண ஆரம்பிக்கும். நம்ம ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னால நம்ம கேட்கணும், இது நன்மை உண்டாக்குமா, இது தீமை உண்டாக்குமா, இது இன்னொருத்தரை கட்டி எழுப்புமா, இன்னொருத்தரை கெடுக்குமா, இவங்களை வாழ வைக்குமா, இவங்களை நாசம் பண்ணுமா? அதை கேட்கணும். நம்ம ஒவ்வொரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி கேட்கணும், இந்த வார்த்தை உண்மையானதா, சத்தியமானதா கேட்கணும். சில வேளையில ஆன்லைன்ல கூட சில சில தவறுகள் நான் சொல்றேன். என்னன்னா, ஒரு கான்டெக்ஸ்ட்ல ஒருத்தர் பேசுனதை என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு எது சாதகமோ அந்த துண்டை ஒன்று எடுப்பாங்க பாருங்க. எடுத்தா அதுக்கு அர்த்தமே வேற மாதிரி மாறிடும் இல்லையா? அர்த்தத்தையே மாற்றி இவங்களுக்கு என்ன நோக்கம்னா அவனை கெடுக்கணும், அவன் பேரை நாசமாக்கணும், அதான் நோக்கம். அந்த நோக்கத்துக்காக இவங்க தலையும் எடுத்துருவாங்க, வாலையும் எடுத்துட்டு நடுவில் ஒரு துண்டை மட்டும் எடுத்து அதுக்கு வியாக்கியானம் பண்ணுவாங்க பாருங்க. ரொம்ப தாழ்மையாக சொல்கிறேன், இந்த கிரியைகள்லாம் வாயால் பேசினாலும் சரி, ஆன்லைனில் பண்ணாலும் சரி, நீங்கள் கமெண்ட்ல அடித்தாலும் சரி, என்னென்ன பண்ணுங்க, ஆனால் நம்ம சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் மேலே ஒரு நாள் கணக்கு கொடுக்கணும். அதை மறந்துடாதீங்க. எழுதிவிட்டு பேசிவிட்டு தப்பிச்சு ஓடிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. மனுஷன் உங்களை கண்டுக்கிடாம போயிடுவான். சில பேர் ரொம்ப பெரிய மனுஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, போப்பா பேசுகிறான் பேசிட்டு போட்டு விடுப்பா அப்படின்னு போயிடுவாங்க. சில பேர் ரொம்ப வெகுண்டு எழும்பி வருவாங்க கோபமா. யார் எழும்புறாங்களோ இல்லையோ, கர்த்தர் ஒரு நாள் நின்று கணக்கு கேட்பார். நீ எப்படி இந்த பொல்லாத காரியத்தை அவனை குறித்து நீ சொன்னாய் என்று நிச்சயமா கேட்பார். உங்களுக்கு தெரியும், ஒரு முறை மோசேக்கு விரோதமாக சொந்த சகோதரி எழும்பி வந்தாள், மிரியம் வந்து மோசே வாய்க்கு வந்தபடி அவள் பேசுகிறாள், அவனுடைய மனைவியை குறித்து பேசுகிறாள். முடிவு எப்படி முடிஞ்சது பார்த்தீங்களா? குஷ்டரோகி தான் வெளியே போனான். இந்த குணம் நமக்கு நல்ல குணமே அல்ல, குடும்பத்துக்கு ஒரு நல்ல குணமே அல்ல. இங்கிலீஷ்ல இந்த வார்த்தை வந்து எப்படி போட்டிருக்குன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அவர் எழுதுறாரு, when I come I will call to attention what he is doing, spreading malicious nonsense about us அப்படின்னு இங்கிலீஷ்ல இருக்கு. Spreading malicious nonsense.
உண்மையற்ற, தேவையற்ற, பக்தியற்ற, அவசியமில்லாத காரியங்களை, அறிவற்ற காரியங்களை எங்களை பற்றி அவன் பேசி பரப்பி கொண்டிருக்கிறான் என்று இந்த முதிர்ந்த ஒரு அப்போஸ்தலன் வெகுண்டு சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில இந்த சுபாவம் நமக்கு அவசியமில்லாதது.